நோன்பு தொடங்கிறதுக்கு என்னெல்லாம் ரூல்ஸுன்னு சொல்லியாச்சு. இப்போ நோன்பு முடிஞ்ச அன்னைக்கு என்னெல்லாம் அவள் ட்ரெஸ் பண்ணிக்க போகிறா அப்படிங்கிறத பற்றி இந்த பாட்டில் நம்மளுக்கு ஆண்டாள் சொல்கிறா. கூடாரை வெல்லும் சீர்
கூடாரை வெல்லும் சீர்
கோவிந்தா உன் தன்னை
கோவிந்தா உன் தன்னை
பாடி பறை கொண்டு
பாடிப் பறை கொண்டு
யாம் பெரும் சன்மானம்
யாம் பெரும் சன்மானம் நாடு புகழும்
நாடு புகழும் பரிசினால் நன்றாக
பரிசினால் நன்றாக
சூடகமே தோள்வளையே
சூடகமே தோள்வளையே
தோடே செவிப்பூவே
தோடே செவிப்பூவே
பாடகமே என்றனைய
பாடகமே என்றனைய
பல்கலனும் யாமணிவோம்
பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம்
ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு
அதன் பின்னே பார்சோறு
மூடனை பெய்து முழங்கை வழிவார
மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து
கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
இந்த வாரணமாயிரம் பாசுரம் வந்து ஆண்டாள் தன்னுடைய கனவை பற்றி தோழிகளுக்கு சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஸ்ரீரங்கத்துலேருந்து ரங்கநாத பெருமாளே தன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறத பற்றி விவரமாக சொல்லியிருக்கு.
வாரணமாயிரம்
வாரணமாயிரம்
சூழபலம் செய்து
சூலபலம் செய்து
நாரண நம்பி
நாரண நம்பி
நடக்கின்றான் என்றெதிர்
நடக்கின்றான் என்றெதிர்
பூரண பொற்குடம்
பூரண பார்க்குடம்
வைத்து புறமெங்கும்
வைத்த புறமெங்கும்
தோரணம் நாட்ட
தோரணம் நாட்ட
கனா கண்டேன் தோழி நான்
கனா கண்டேன் தோழி நான்.
நாளை வதுவை
நாளை வதுவை
மணமென்று நாளிட்டு
மணமென்று நாளிட்டு
பாலை கமுகு
பாலை கமுகு
பரிசுடை பந்தற்கீழ்
பரிசுடை பந்தற்கீழ்
கோளரி மாதவன்
கோலரி மாதவன்
கோவிந்தனென்பானோர்
கோவிந்தன் என்பானோர்
காலை புகுத
காலை புகுத
கனா கண்டேன் தோழி நான்
கனா கண்டேன் தோழி நான்.
இந்திரனுள்ளிட்ட
இந்திரனுள்ளிட்ட
தேவர் குழாமெல்லாம்
தேவர் குழாமெல்லாம்
வந்திருந்து என்னை
வந்திருந்து என்னை
மக்கட்பேசி மந்திரித்து
மக்கள் பேசி மந்திரித்து
மந்திர கோடி
மந்திர கோடி
உடுத்தி மன மாலை
உடுத்தி மன மாலை
அந்தரி சூட்ட
அந்தரி சூட்ட
கனா கண்டேன் தோழி நான்.
கனா கண்டேன் தோழி நான்.
நால் திசை தீர்த்தம்
நாள் திசை தீர்த்தம்
கொணர்ந்து நனி நல்கி
கொணர்ந்து நனி நல்கி
பார்ப்பன சீட்டர்கள்
பார்ப்பன சீட்டர்கள்
பல்லாரெடு தேத்தி
பல்லாரெடு தேத்தி
பூப்புனை கண்ணி
பூப்புனை கண்ணி
புனிதனோடென் தன்னை
புனிதனோடென் தன்னை
காப்பு நான் கட்ட
காப்பு நான் கட்ட
கனா கண்டேன் தோழி நான்.
கனா கண்டேன் தோழி நான்.
கதிரொளி தீபம்
கதிரொளி தீபம்
கலசமுடனேந்தி
கலசமுடனேந்தி
சதிரில மங்கையர்
சதிரிள மங்கையர்
தாம் வந்து எதிர்கொள்ள
தாம் வந்து எதிர்கொள்ள
மதுரையார் மன்னன்
மதுரைய மன்னன்
அடிநிலை தோட்டெங்கும்
அடிநிலை தோட்டெங்கும்
அதிர புகுத
அதிர புகுத
கனா கண்டேன் தோழி நான்.
கனா கண்டேன் தோழி நான்.
மத்தளம் கோட்ட
மத்தளம் கோட்ட
வரி சங்கம் நின்றூத
வரி சங்கம் நின்றூத
முத்துடை தாமம்
முத்துடை தாமம்
நிறைந்த பந்தர் கீழ்
நிறைந்த பந்தர்கீழ்
மைத்துனன் நம்பி
மைத்துனன் நம்பி
மதுசூதன் வந்தென்னை
மதுசூதன் வந்தென்னை
கைத்தலம் பற்ற
கைத்தளம் பற்ற
கனா கண்டேன் தோழி நான்.
கண்ணா கண்டேன் தோழி நான்.
வாய் நல்லார் நல்ல
வாய் நல்லார் நல்ல
மறையோதி மந்திரத்தால்
மறையோதி மந்திரத்தால்
பாசிலை நாணல்
பாசிலை நாணல்
படுத்து பரிதி வைத்து
படுத்து பருதி வைத்து
காய்ச்சின மாகளி
காய்ச்சின மாக்களி
ரண்ணான் என் கை பற்றி
அண்ணான் என் கை பற்றி
தீவலம் செய்ய
தீவலம் செய்ய
கனா கண்டேன் தோழினான்.
கனா கண்டேன் தோழினான்.
இம்மைக்கும் ஏழேழ்
இம்மைக்கும் ஏழே
பிறவிக்கும் பற்றாவான்
பிறவிக்கும் பற்றாவான்
நம்மையுடையவன்
நம்மையுடையவன்
நாராயணன் நம்பி
நாராயணன் நம்பி
செம்மையுடைய
செம்மையுடைய
திருக்கையால் தாழ் பற்றி
திருக்கையால் தாழ் பற்றி
அம்மி மிதிக்க
அம்மி மிதிக்க
கனா கண்டேன் தோழினான்.
கண்ணா கண்டேன் தோழினான்.
வரிசிலை வரல் முகத்து
வரிசிலை வரல் முகத்து
என்னை மார்த்தாம் வந்திட்டு
என்னை மாத்தாம் வந்திட்டு
எரிமுகம் பார்த்து
எரிமுகம் பார்த்து
என்னை முன்னே நிறுத்தி
என்னை முன்னே நிறுத்தி
ஹரிமுகன் அச்சுதன்
அறிமுகனாச்சுதன்
கைமேல் என் கை வைத்து
கைமேல் என் கை வைத்து
பொறிமுகம் தட்ட
பொறிமுகம் தாட்ட
கனா கண்டேன் தோழினான்.
கண்ணா கண்டேன் தோழினான்.
குங்குமமப்பி
குங்குமமாப்பி
குளிர் சாந்த மட்டித்து
குளி சாந்த மாட்டிட்டு
மங்கள வீதி
மங்கள வீதி
வலம் செய்து மனநீர்
வலம் செய்து மனநே
அங்கு அவனோடும்
அங்கு அவனோடும்
உடன் சென்ற ஆனை மேல்
உடன் சென்ற ஆனை மேல்
மஞ்சன மாட்ட
மஞ்சன மாட்ட
கனா கண்டேன் தோழினான்.
கனா கண்டேன் தோழினான்.
ஆயனுக்காக
ஆயனுக்காக
தான் கண்ட கனாவினை
தான் கண்ட கனாவினை
வேயர் புகழ் வில்லி
வேயர் புகழ் வள்ளி
புத்தூர் கோன் கோதை சொல்
புத்தூர்கோன் கோதை சொல்
தூய தமிழ் மாலை
தூய தமிழ் மாலை
சுரைந்தும் வல்லவர்
சுரைந்தும் வல்லவர்
வாழும் நன்மக்களை
வாழும் நன்மக்களை
பெற்று மகிழ்வரே.
பெற்று மகிழ்வரே.
ஆண்டாள் பாடின இந்த பாசுரத்தை பாடுறது மூலம் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. நீங்க எப்படிப்பட்டவர் அப்படின்ட்டு யாராலையுமே அறிய முடியாத சிவபெருமானே, நீங்க எழுந்து வந்து எங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு கேட்கிறார். அது பழசுவையென
அது பழசுவையென
அமுதென அரிதற்கு
அமுதன அரிதற்கு
அரிதென எளிதென
அரிதன எளிதென
அமரரும் அறியார்
அமரரும் அறியார்.
இது அவன் திருவுரு
இது அவன் திருவுரு
இவன் அவன் எனவே
இவன் அவன் எனவே
எங்களை ஆண்டு கொண்டு
எங்களை ஆண்டு கொண்டு
இங்கெழுந்தருளும்
இங்கெழுந்தருளும்
மது வளர்பொழில் சூழ்
மதுவளர் பொழில் சூழ்
திருவுத்திர கோசா
திருவுத்திர கோசா
மங்கை உள்ளாய் திரு
மங்கையுள்ளாய் திரு
பெருந்துறை மன்னா
பெருந்துறை மன்னா
எது எமை பணி கொள்ளும்
எது எமை பணி கொள்ளும்
ஆரது கேட்போம்
ஆரது கேட்போம்
எம்பெருமான் பள்ளி
எம்பெருமான் பள்ளி
எழுந்தருளாயே.
எழுந்தருளாயே.
மீண்டும் நாளை சந்திக்கலாம்.